இந்த ஓமை கடவுளே வந்து ஆஹ், எழுதிட்டு இருக்கும் போது ஆஹ், நாங்கெல்லாம் ஒன்றா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்போம். அப்போ வந்து ஆஹ், ஒரு கேரக்டர் இருக்கு பண்றியாடா அப்படின்னு கேட்டாரு. இல்லை, நான் நடிச்சா ஹீரோ தான் அப்படின்னு சொன்னேன். இந்த கா காதல் படத்துல வரும்ல இந்த வில்லன் ரோலு, அமெரிக்கன் மாப்பிள்ளை, இதெல்லாம் ஓகேவா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் நடிச்சா ஹீரோ தான், அந்த மாதிரி ஒரு குருட்டு நம்பிக்கையில அப்ப நடிச்சா ஹீரோ தான் அப்படின்னு சொன்னேன். ஆஹ் என்னன்னா அப்போ வந்து கோமாளியும் வரல, எதுவுமே வரல. உம் என்ன ஆனா அவரு ஏதோ நம்பினாரு, இவன் பண்ணுவான் போல அப்படின்ற மாதிரி ஒண்ணு இருந்துச்சு. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து ஆஹ் ஒரு ஆஹ் கோமாளி நடந்துச்சு. அதுக்கப்புறம் லவ் டுடே எடுத்து முடிச்சுட்டு காமிச்சேன். ஆஹ் காமிச்ச போது அவருக்கு பிடிச்சிருந்துச்சு. அப்போ நான் சொன்னேன், ரிலீஸ் ஆகல இன்னும். ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி கேட்டேன் வந்து, ஆஹ் எனக்கு ஒரு படம் நீங்க டைரக்ட் பண்ணுவீங்களா? சரி, கொஞ்சம் ந- எனக்கும் கொஞ்சம் நியாயம்லாம் இருக்கு, எனக்கும் தெரியும் அவர் வந்து ஓ- ஆஹ் ஓமை கடவுளே வந்து சூப்பர் ஹிட்டு. அப்போ அவரோட அடுத்த படமும் ஒரு பெரிய பட்ஜெட்லயோ நல்ல சம்பளம், இந்த இதெல்லாம் ஆசை இருக்கும்னு ஒரு ஃப்ரெண்டா நானும் வந்து அதை தான் ஆசைப்படுறேன், அவருக்கு ஒரு பெரிய பட்ஜெட் படம் அதெல்லாம் கிடைக்கணும்னு. ஸோ நானே சொல்லிட்டேன், ப்ரோ ஒரு மார்க்கெட்லாம் நான் பெருசு பண்ணிட்டு உங்களுக்கு சம்பளம் தர அளவுக்கு ஒரு இதெல்லாம் வந்துடுச்சுன்னா நீங்க எனக்கு பண்ணுவீங்களா அப்படின்றது தான் கொஸ்டினாக இருந்துச்சு. அப்போ சொன்னாரு, நீ மார்க்கெட் பெருசு பண்ணிட்டு வாடா, நான் பண்றேன் அப்படின்னாரு. ஆஹ் அப்புறம் நான் என்ன நினைச்சேன், ஒரு கொஞ்சம் வருஷத்துல கொஞ்சம் படத்துல இது நடக்கும், அப்போ அஸ்வத்தோட நம்ம ஒரு படம் பண்ணுவோன்னு. ஆனா அது ஒரே படத்துல நடக்க வச்சது நீங்க தான்.